ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை நீ நினைப்பது நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழிகளை கொடுத்துள்ளன. உனது தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு. வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது. நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு என் செல்லமே. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்க வேண்டாம். குறுக்கு புத்தி சுயநலமானது. அது விரைவில் உனக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியது. குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடம் இல்லாமலும் முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும் வாழ்க்கையில். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவனாகவும் மனித தன்மையுடன் கூடிய கூர்மையான புத்தியுடன் இருக்க வேண்டும். இதுதான் இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் உனக்கான தடைகளை தகர்த்து வெற்றி அடைய நான் அருள் பாலிப்பேன். என் செல்ல பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேருகிறது. சில நேரம் முருகா, எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்களே தோன்றுகிறதே, ஏன் நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் அப்படிப்பட்டவனே இல்லையே என்று நீ என்னிடம் கேட்டு என்னிடம் கூறுகிறாய். பிறகு ஏன் என் மனமானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிகட்டு ஓ அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல என் எண்ணங்கள் அங்கும் இங்கும் திசை மாறுகின்றது. அப்படித்தானே உன் கவலை? அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்ததால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாக இருக்கும். இல்லை என்றால் வாழ்க்கை ஒன்றை நன்றாக புரிந்து கொள். வாழ்க்கையில் ஓடும் தண்ணீரில் நீந்தலாம். ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல இருந்தால் அது கண் இமைக்கும் நேரத்தில் அடித்துச் சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று தெரிந்து கொள்ள முடியும். உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியமைக்க மாற்றியதை உணர்ந்தாய் அல்லவா இப்பொழுது? அதை என் என் மீது நம்பிக்கையுடன் நீ செயல்படுவதால் அதை நான் உனக்கு உணர்த்தி நடத்தி காட்டினேன்.
உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக இந்த முருகப்பெருமான் என்றும் இருப்பேன். கவலைப்படாதே. அதே நேரத்தில் பொறுமையாக இருந்து வாழ்ந்தவரெல்லாம் பூமியில் நிலைக்காமல் இல்லை. பொறாமை கொண்டு வாழ்ந்தவரெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போனதும் உண்டு. ஆகவே விதை விதைக்கப்பட்ட உடனே காய்கனிகளை தருவதில்லை. நல்லதை மட்டுமே நினைத்து செயல்படு. வருவதை எதிர்க்கும் பலம் தரும் வரும் உன்னிடம் நிச்சயமாக தாராளமாக வரும். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்ற தேவையில்லாத எண்ணங்களும் உன்னிடம் கண்டிப்பாக நெருங்கவே நெருங்காது. காரணம் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்தி பெரிய சமுத்திரம் போல் உன் மனதை உருவாக்கும். அதில் எந்த எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதே போலத்தான் உனக்கு துன்பம் ஏற்படும் போது உன் மனதை சமுத்திரம் போல பெரிதாய் ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. உண்மையான சந்தோஷம் நிம்மதியுடன் நிறைவாய் வாழ்வதுதானே வாழ்க்கை. அதை எந்த சூழ்நிலையிலும் பாதிக்க விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம். அவற்றிலிருந்து உன்னை நீ கண் இமைப்பதற்குள் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் மீட்டு விடுவேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள, தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ புரிந்து கொள்ள. புரிகிறதா? அதே நேரத்தில் தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ளத்தான். எதிரிகள் வருவது உன்னை நீ வளர்த்து கொள்ளத்தான். கஷ்டங்கள் வருவது உன்னை நீ வெற்றியை நோக்கி பயணித்து கொள்ள. கிடைப்பதற்கும் நிலைப்பதற்கும் சிறு வித்தியாசம்தான். அன்பு அனைவருக்கும் கிடைக்கும். அது வாழ்வின் இறுதி வரை நிலைக்குமா என்பதுதான் அனைவரின் தேடலாக இருக்கிறது. எல்லாம் கிடைப்பவனுக்கு வாழத் தெரிவதில்லை, வாழத் தெரிந்தவனுக்கு எதுவும் கிடைப்பதில்லை. மகான் போல நீ வாழ வேண்டும் என்றில்லை என் செல்லமே. மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும், நிச்சயமாக உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் இன்னொன்று சொல்கிறேன். உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரப்போகிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். என் பாதம் பற்றிக்கொள். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விழவிட மாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. எனவே நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய். நிச்சயமாக. ஆம் செல்லமே, உன்னை ஏமாற்றியவர்களின் நினை அவர்களே நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடாது. உனக்கு தேவையில்லை என்பதால் தான் அவர்கள் உன்னை விட்டே விலகி போய்விட்டார்கள் என்பதை முதலில் மனதில் வைத்துக்கொள். உனக்கு எது நல்லதோ அது மட்டும்தான் உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாக விலகி ஓடிவிடும் என் செல்லமே. அதையே நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடாது.
வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உன்னை எப்போதும் நான் காத்து அருளத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக உண்டு. தாமரை மலர் எப்போதும் மலர்ந்து உள்ளது போல் உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்கு அளிக்கப் போகிறேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக கூடிய விரைவில் அது உன் கையில் இருக்கும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் பார்க்கும்படி நிச்சயமாக உனக்கு நான் அருள் பாலிப்பேன். அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி செய்வேன். ஆகையால் உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லதும் நினைக்கும். ஆகவே உன் எண்ணத்தை அந்த மாதிரியான எண்ணத்தை தான் உனக்கு அதிகப்படுத்துவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஆகவே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. அது ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். பேசும்போது வார்த்தைகளில் கவனம் செலுத்து. மனம் தளராமல் இரு. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்தது அரங்கேறப் போகிறது என் செல்லமே. கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிச்சயமாக நிம்மதியாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நாளை நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை என்றும் இந்த முருகப்பெருமான் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. முதலில் பிரச்சனை என்பது முதலில் தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். பின் அது பரவாயில்லை என தோன்றும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். ஆகவே பயப்படாதே, கலங்காதே. எது நடந்தாலும் உனக்கு சாதகமாக அமையும்படி இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் பாலிப்பேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.